ஏய் அடுத்த மாடு ரெடி வச்சு. ஆ மாடு ரெடி பண்ணு. மாடு ஒரு மாடு மாடு ரெடி பண்ணு. மாடு ஒரு தலைவா தயவு செய்து மாடு. Black gold left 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 black gold. அஞ்சு செகண்ட் நாற்பத்தாறு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் நாற்பத்தி ஆறு பாயிண்ட். ஏய் நம்பர் எடுத்துங்க. ஏய் பாக்குறேன். ஏய் ஆஹா நம்மள மாடுறப்பா சாமி. Left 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 sir. ஏய் பின்னாடி மாடு பின்னாடி மாடு சார். ஆ அடுத்த மாடு கொண்டு வா.
அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு
அடுத்த மாடு அடுத்த மாடு.
டோக்கன் நம்பர் நூத்தி இருபத்தி நாலு. ஆ நூத்தி இருபத்தி நாலு பேர் சொல்லணா. தடிக்கல் அழகுராணி, தடிக்கல் அழகுராணி தட்டி விடு தலைவா. நான் பாய்ச்சலான மாடு, அடிமண்டலையும் குணமண்டலையும் உஷார் தலைவா. டோக்கன் நம்பர் நூத்தி இருபத்தி நாலு தடிக்கல் மகாராணி, மகாராணி. நான் பாய்ச்சலான மாடு, அடிமண்டல உஷாரன் என்று தலைவா. தட்டு விடு தலைவா. நான் டோக்கன் நம்பர் நூத்தி இருபத்தி நாலு மாடு தலைவா. தடிக்கல் மகாராணி, மகாராணி தட்டு விடு தலைவா. அழகாக அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய மாடு தடிக்கல் மகாராணி, மகாராணி கொண்டு வ தலைவா, கொண்டு வந்தாச்சி. மாடு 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 மாடு.
ஏ அடுத்த மாடு ரெடி வச்சு. அடுத்த மாடு ரெடி வச்சு. பெசு மாடு பெசு மாடு பெசு மாடு தலைவா. அடுத்த மாடு ரெடி பண்ணு. அடுத்த மாடு ரெடி பண்ணு. ஆனா மாடு யாரும் சந்தை கொடுத்தா தலைவா. தயவு செய்து யாரும் மாடு சந்தை கொடுத்தாங்க. சந்தையில மாடை கொண்டு வராத.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் பி எஸ்சி காலேஜ் அடுத்த பாலிஞானப்பள்ளி சிங்கார கிராமத்தில் மாபெரும் கன்று திருவிழா. தேதி விவரம் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. முதல் பரிசு ஐம்பதாயிரம், இரண்டாம் பரிசு நாற்பதாயிரம், மூன்றாம் பரிசு முப்பதாயிரம், மேலும் நூத்தி ஐம்பத்தி ஏழு பரிசுகள். பாலிஞானப்பள்ளி கிராமத்தில் மாடு தலைவா. Left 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 left.
நாலு செகண்ட் எண்பத்தி ஒரு பாயிண்ட். நாலு செகண்ட் எண்பத்தி ஒரு பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா, வாழ்த்துக்கள். அடுத்த மாடை கொண்டு வா.
அடுத்த மாடு தலைவா. அடுத்த ஏழு இருக்கணும். அடுத்த நம்பர் இருக்கணும். Number number please. C M P வெள்ளை புறா, வெள்ளை புறா டோக்கன் நம்பர் நூத்தி நாலாம் ஆறு. சிஎம்பி வெள்ளை புறா, வெள்ளை மைனா கொண்டு வ தலைவா. சிஎம்பி வெள்ளை புறா, வெள்ளை புறா கொண்டு வ தலைவா, கொண்டு வந்தாச்சி. அழகாக அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய மாடு சிஎம்பி வெள்ளை புறா, வெள்ளை புறா டோக்கன் நம்பர் நூத்தி நான்கு ஆறு கட்டி தலைவா. எங்கள் ஏக்கநாத்தம் சிங்கார நாமத்தை சிறப்பு செய்து கொண்டு, அலங்காரம் செய்து கொண்டு, அன்பு செய்து கொண்டு கட்டு தலைவா, கட்டு வந்தாச்சி. சிஎம்பி வெள்ளை புறா, வெள்ளை புறா கட்டு தலைவா. இழுத்து விடு. மாடு மாடு மாடு
மாடு மாடு மாடு தலைவா. டோக்கன் நம்பர் நூத்தி நாலு சிஎம்பி வெள்ளை புறா, வெள்ளை புறா கட்டு தலைவா. இழுத்து விடு.
ஏ பேர் சொன்ன மாடு அடுத்த மாதிரி ரெடி வச்சு, அடுத்த மாதிரி ரெடி வச்சு, ஏ அடுத்த மாதிரி ரெடி பண்ணு. சிஎம்பி வெள்ளை புறா. ஆனா மாடு விடுதா? ஏ மாணவர் தலைவா. ஆஹா ஹெச்எஸ்ஆர் நாலு செகண்ட் தொண்ணூத்தஞ்சு பாயிண்ட், நாலு செகண்ட் தொண்ணூத்தஞ்சு பாயிண்ட். பிஎன்பி எல்லைப்புறா வாழ்த்துக்கள். ஆ என்னடா கட்லெட்டு ரெடியா?
டோக்கன் நம்பர் இருபத்தி அஞ்சாம் வேலை கடலேட்டி ரவி ஐயாயிரம் வேலை. கான்லெட்டி ரவி ஐயாயிரம் வேலை. டோக்கன் நம்பர் இருபத்தி அஞ்சாம் வேலை கான்லெட்டி ரவி ரவி ஐயாயிரம் வேலை. அழகாக அற்புதமாக ஓடக்கூடிய மாடு. என் மச்சான் தான் பிசு போடுறது, ஒன்றரை மணி நேரம் போடுறான். டோக்கன் நம்பர் இருபத்தி அஞ்சாம் நம்பர் வேலை கான்லெட்டி ரவி ரவி ஐயாயிரம் வேலை. அழகாக அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய மாடு. சென்றவெல்லாம் வெற்றி போட்டு பல பல பரிசை தட்டி சென்ற காலை கால்நெட்டி ரவி காலை ரவி ஐயாயிரம் காலை தட்டிவிடு. நான் மாடு கெட்டே பிடிச்சி விட்டுனா மாடு கெட்டே பிடிச்சி விடு. அடுத்த மாடு ரெடி பண்ணு, அடுத்த மாடு ரெடி பண்ணா நம்ம வீடு கால்நெட்டி ரவி ஐயாயிரம் காலை தட்டி விடுதலைவா. நல்ல காலை, அழகான காலை, அற்புதமான காலை, தைரியமான காலை தட்டி விடுதலைவா. ரசிகர்களின் இளைஞர்களை நேரில் சந்திக்க வருகிற காலை தட்டி விடுதலைவா. கால்நெட்டி ரவி ரவி ஐயாயிரம் காலை தட்டி விடு.
ஏய் மாடு மாடு தலைவா மாடு. அண்ணா அடுத்த மாதிரி ரெடி பண்ணா. ஆ left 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 Ravi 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 express. அஞ்சு செகண்ட் ஐம்பத்தி நாலு பாயிண்ட், அஞ்சு செகண்ட் ஐம்பத்தி நாலு பாயிண்ட்.
அடுத்த மாடு கொண்டு வா, அடுத்த நம்பர் கொண்டு வா. Number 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 please. Number number காடுதலைவா. Token number இருநூத்தி எண்பத்தி மூணு ஏ கே பிரதர்ஸ் வால்மீகி வரலாறு ராணி வரலாறு ராணி சின்னமெல்லாம் வெற்றி போட்ட பல பல பரிசை தட்டி சென்றவரை ஏ கே பிரதர்ஸ் வால்மீகி வரலாறு ராணி தட்டி விடுதலைவா. இழுத்து விடு. அண்ணா அந்த தயவு செய்து மாட்டுக்காரே கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இருக்கிறது ஐம்பது மாடு இல்லைண்ணா லைன்ல. சந்தில யாரும் கொண்டு வராதீங்க, தயவு செய்து சந்தில யாரும் கொண்டு வராத தலைவா. ஆ டேய் நான் வந்து போட்டு மாடா கண்ணு பிசுவா. டேய் கண்ணு நானே வந்து போட்டுருவேன் பிசுவா. எவ்வளவு நேரம் போடுறீங்க கண்ணு நீங்க? மாடுனா வால்மீகி வரலாறு ராணி மாடு தலைவா. மாடு நான் மாடுனா
ஏ மாடு படுக்கிற மாதிரி தூக்கு தூக்கி வை பிசுவ. கெட்டபடி கெட்டபடி கெட்டபடி. ஆமா மாடி.
ஏய் அடுத்த மாதிரி ரெடி வச்சோ, அடுத்த மாதிரி ரெடி வச்சோ, அடுத்த மாதிரி ரெடி வச்சோ. ஆடு எழுப்பு, ஆடு எழுப்பு. ஆ போடு போடு போடு, ஏத்து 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 ஏத்து. மறுபடியும் பத்துக்கு போது உஷாரு, மறுபடியும் பத்துக்கு போது உஷாரு. ஆ ஆ ரெடி பண்ணு, ரெடி பண்ணு தலைவா, ரெடி பண்ணு. டேய் ராஜானா பயங்கர சிகிச்சை தாவா எல்லாம் வாருக்குள்ள வழி காட்டுறாருன்னா அவர் மாறி வெளியில காட்டுறாரு வெளி. சூப்பர்.
நான் மாடு நான் எவ்வளவு நேரம் ஒரு விஷயப்ப மாடு மாடு தலைவா. நான் தேச மாடு மாடுண்ணா. அந்த மாதிரி ரெடி பண்ணு, அந்த மாதிரி ரெடி பண்ணு. நான் வெறும் ரெடி பண்ணா. நான் மாடு மாடு தலைவா. நான் மாடு மாடு மாடுண்ணா. பத்து நிமிஷம் தலைவா.
எழுப்பு எழுப்பு எழுப்பு, மூக்கோடு மூக்கோடு. ஆ ஒரு ஒரு தலைவா. ஆஹா super. Left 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 left. அடுத்த மாதிரி ரெடி பண்ணு, அடுத்த மாதிரி ரெடி பண்ணு. லெஃப்ட். அஞ்சு செகண்ட் அறுபத்தி எட்டு பாயிண்ட், அஞ்சு செகண்ட் அறுபத்தி எட்டு பாயிண்ட். ஆ
குருப்பள்ளி கோணக்கண்ணா ரெட்டி டோக்கன் நம்பர் நூத்தி நாற்பத்தி ஆறு. குருப்பள்ளி கோணக்கண்ணா ரெட்டி கட்டி ஒரு தலைவா.
நம்பர் நூத்தி நாற்பத்தி ஆறாம் பிரகாரம் ஆந்திரா அன்னதாதா, அன்னதாதா ஜூனியர் அன்னதாதா ஆந்திரா காலை. அற்புதமான காலை, திறமையாக ஓடக்கூடிய காலை. எங்கள் ஏக்கள்னதம் சிங்கார் வீதியில ரைட் சென்ற அடுத்த மாதிரி அடுத்த மாதிரி ரெடி பண்ணி தலைவா, அடுத்த மாதிரி ரெடி பண்ணி லெப்ட், அடுத்த மாதிரி ரெடி வச்சு லெப்ட். ஆறு செகண்ட் நாற்பத்தி ஆறு பாயிண்ட், ஆறு செகண்ட் நாற்பத்தி ஆறு பாயிண்ட். அடுத்தது கொண்டு வா.
அடுத்த நம்பரை கொண்டு வா. நான் அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு. ஆந்திரா அழகு ராணி அழகு ராணி சென்று நல்லா வெற்றியை போட்டு பலப்பா வரிசை கட்டி சென்ற வேலை. டோக்கன் நம்பர் இருநூத்தி நாற்பது நம்பர் வேலை. ஆந்திரா அழகு ராணி அழகு ராணி கொண்டு வ தலைவா. தெலுங்கு மாவட்டம் ஆந்திரா அழகு ராணி அழகு ராணி கொண்டு வ தலைவா. கொண்டு வ நாச்சி ஆந்திரா அழகு ராணி. வேப்பிலை சிறப்போடு வேப்பிலை ஆதோடு வருகின்ற காலை வர போகின்ற காலை. ஆந்திரா அழகு ராணி அழகு ராணி தட்டுவிடே.
ஆஹா ரைட் ரைட் ஆந்திரா அழகு ராணி, அழகு ராணி சென்ற சென்ற லெப்ட் லெப்ட். சரியா ஆறு செகண்ட், சரியா ஆறு செகண்ட். நான் கொணமந்தில விழாக்குழு தலைவா, அந்த சின்ன சின்ன பசங்க பாரு, வேண்டிய மாடு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கேர் பண்ணாங்க கொணமந்தில.
டோக்கன் நம்பர் இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாம் காலை ஜூனியர் கதிர் நரசிம்மா கதிர் நரசிம்மா.
ஜூனியர் ராஜாதி ராஜா ராஜாதி ராஜா கொண்டு வா தலைவா, கொண்டு வா நச்சி. அழகாக அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய மாடு ராஜாதி ராஜா எருதுகட்டின் ராஜா கொண்டு வா தலைவா. லெட்டு
ஆஹா, லெஃப்ட் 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 ராஜாதி ராஜா லெஃப்ட்ல வர சார். ஆந்திரா ராஜாதி ராஜா. அஞ்சு செகண்ட் அறுபத்தி நாலு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் அறுபத்தி நாலு பாயிண்ட். அடுத்த மாடு கொண்டு வா சார்.
அடுத்த நம்பர் கொண்டு வா. பல்லவி எக்ஸ்பிரஸ் டோக்கன் நம்பர் இருநூத்தி அறுபத்தி எட்டு நம்பர் பல்லவி பல்லவி எக்ஸ்பிரஸ் தட்டி விடுதலைவா. அழகாக அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய மாடு சென்றமெல்லாம் வெற்றி போட்ட பல பல பரிசை தட்டி சென்ற காலை பல்லவி பல்லவி எக்ஸ்பிரஸ் கொண்டு வந்த தலைவா. வேப்பிலை சிறப்போடு வேப்பிலை அலங்காரத்தோடு வருகின்ற காலை வரப்போகின்ற காலை பல்லவி பல்லவி எக்ஸ்பிரஸ் தட்டி விடுதலைவா. இழுத்து விடு. சேர்ந்து கைப்போடு தலைவா, சேர்ந்து கைப்போடு, சேர்ந்து கைப்போடு தலைவா. பல்லவி பல்லவி எக்ஸ்பிரஸ் தட்டி விடு தலைவா. விபூதி வாசனையோடு விபூதி சிறப்போடு வருகின்ற காலை தட்டி விடு தலைவா. பல்லவி பல்லவி எக்ஸ்பிரஸ் சேர்ந்து கைப்போடு தலைவா, சேர்ந்து கைப்போடு. லெப்ட்
ஆஹா, லெஃப்ட் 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 சார். சண்டை சூப்பரா போறாங்க, சூப்பரா போறாங்க சார். அஞ்சு செகண்ட் முப்பத்தி நாலு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் முப்பத்தி நாலு பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவர். அடுத்த மாடு கொண்டு வாங்க.
Thammandrapalli M S M N Don M N Don token number இருநூத்தி முப்பத்தி ஆறு மாலை Thammandrapalli M N Don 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 கொண்டு வ தலைவா, கொண்டு வ நாச்சி. அழகாக அற்புதமாக ஓடக்கூடிய மாடு தட்டு விடு தலைவா, தட்டு விடு நாச்சி. Thammandrapalli M N Don Don கொண்டு வ தலைவா, கொண்டு வா நாச்சி. மாடு மாறணும் மாறணும் மாறணும்.
தமாரப்பள்ளி எம்என் டானு அண்ணன் டானியா அண்ணன் டானியா லெப்ட் தமாரப்பள்ளி எம்என் டான். அஞ்சு செகண்ட் எண்பத்தி எட்டு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் எண்பத்தி எட்டு பாயிண்ட். அடுத்தது கொண்டு வா.
டோக்கன் நம்பர் அறுபத்தஞ்சு நம்பர் ஏழு. டோக்கன் நம்பர் அறுபத்தஞ்சு. பேர் சொல்லுங்க. Soolagiri super bullet super bullet கொண்டு வரமா. கிருஷ்ணகிரி மாவட்டம் Soolagiri super bullet super bullet சென்னவெல்லாம் வெற்றி போட்ட பல பல பரிசை தட்டி சென்றாலை Soolagiri super bullet super bullet கொண்டு வ தலைவா, கொண்டு வந்தாச்சு. கிருஷ்ணகிரி மாவட்டம் மேற்கு மண்டலம் Soolagiri super bullet super bullet கொண்டு வ தலைவா, கொண்டு வந்தாச்சு. அழகாக அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய மாடு பேப்பர் சிறப்போடு பேப்பர் அலங்காரத்தோடு வருகின்ற நாளை வரப்போகின்ற நாளை Soolagiri super bullet super bullet எங்கள் ஏக்கலாத்தம் சிங்கார கிராமத்தை சிறப்பு செய்து கொண்டு அலங்காரம் செய்து கொண்டு அற்பு செய்து கொண்டு தட்டி விடுதலைவா இழுத்து விடு.
Shoolagiri super bullet super bullet வர சார். சூப்பரா ஓடக்கூடிய காளை, அற்புதமான காளை. சூளகிரி சூப்பர் புல்லட் ஃபுல்லா ரைட் சைடு வருதுமா, ஃபுல்லா ரைட் சைடு வரும். Centre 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 right side ball அழகை பார் பால் சிறப்பை பார் சூப்பரா. அஞ்சு செகண்ட் இருபத்தாறு பாயிண்ட் அஞ்சு செகண்ட் இருபத்தி ஆறு பாயிண்ட். அடுத்த கொண்டு வா.
அடுத்த நம்பர் கொண்டு வா. டோக்கன் நம்பர் இருநூத்தி ஐம்பத்தி நாலு. சாணப்பா தங்க ராணி தங்க ராணி கொண்டு வா தலைவா. சாணப்பா தங்க ராணி தங்க ராணி கொண்டு வா தலைவா. கொண்டு வா நச்சி. அழகாக அற்புதமாக திருமணமாக ஓடக்கூடிய மாடு சாணப்பா தங்க ராணி தங்க ராணி தட்டு விடு தலைவா. இழுத்தோடே சாணப்பா தங்க ராணி தங்க ராணி கொண்டு வா தலைவா. கொண்டு வா நச்சி. நான் மாடு விடு டைம்ல மாடு தலைவா. கொணமல் விடு கொணத்துல இரு தலைவா. நான் கொணமல் யாரு நிக்கிறது இப்போ?
ஆனா மாடுறது என்ன ஒரு நிமிஷம் மாடுறத அண்ணா அண்ணா மாதண்ணா மாதண்ணா டிஜிட்டல் மாதண்ணா டிஜிட்டல் மாதண்ணா நான் டிஜிட்டல் ஆஃப் ஆயிடுச்சு பாருண்ணா. மாதண்ணா சார் செக் பண்ணி பாருங்க சார். சென்டர்ல டிஜிட்டல் ஆஃப் ஆயிடுச்சு பாருண்ணா மாதண்ணா. ஏப்பா அந்த டிஜிட்டல் போர்டுல இருந்து கீழே இறங்கப்பா தயவுசெய்து, பிடிக்காத தலைவர் அதெல்லாம். அண்ணா ஒரு நிமிஷம் இருந்தாண்ணா உள்ளமா. ஆ விடுப்பா, விடு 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 விடுப்பா. அடுத்த மாடு விடு. முன்னூத்தி நாலு.
நான் கொணமல் விடு தலைவா. கொணமல் விடு. நான் கொணமல் விடுனா நான் மாடு நான் மாடு நான் மாடு நான் மாடுனா நான் மாடு உண்ணா. அடுத்த மாடு இருக்கிறாங்க. அடுத்த மாடு ரெடி பண்ண தலைவா. ஒரு மாடு மாடு வச்சுக்கோங்க. மாடு தலைவா. டோக்கன் நம்பர் இருநூத்தி ஐம்பத்தி நாலு இருநூத்தி ஐம்பத்தி நாலு டோக்கன் நம்பர் இருநூத்தி ஐம்பத்தி நாலு வேலை விபூதி வாசனையோடு விபூதி அலங்காரத்தோடு வருகின்ற வேலை வர போகின்ற வேலை. தட்டி விடு தலைவா. தட்டி விடாச்சி. டோக்கன் நம்பர் இருநூத்தி ஐம்பத்தி நாலு வேலை தட்டி விடு. மாடு மாடு மாடுனா
சென்டர் ரைட் ரைட் சென்டர் சென்டர். அடுத்த மாதிரி ரெடி வச்சுக்கோ, அடுத்த மாதிரி ரெடி வச்சுக்கோ. ரைட் ஏழு செகண்ட் பதினாலு பாயிண்ட் ஏழு செகண்ட் பதினாலு பாயிண்ட். ஆனா மாடு இரு இரு அண்ணா ஒரு மாடு போயிட்டோம். முன்னூத்தி நாலு. அண்ணா மாதண்ணா ஒரு நிமிஷம், மாடு பிடிச்சி வச்சுக்கிறாங்க ஒரு நிமிஷம். ஆ விடுப்பா. முன்னூத்தி நாலு.
மாடு மாடுனா டோக்கன் நம்பர் முன்னூத்தி நாலு. பூந்தோட்டம் ராக்கி பாய் ராக்கி பாய் கொண்டு வ தலைவா. பூந்தோட்டம் ராக்கி பாய் ராக்கி பாய் கொண்டு வ தலைவா. கொண்டு வ நச்சி. அழகாக அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய மாடு பூந்தோட்டம் ராக்கி பாய் ராக்கி பாய் கொண்டு வ தலைவா. கொண்டு வ நச்சி. அழகாக அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய மாடு பூந்தோட்டம் ராக்கி பாய் கொண்டு வா தலைவா. கொண்டு வ நச்சி. நான் மாடு நான் மாடு பண்ணா தமிழ மாடு மாடு தலைவா.
நம்ம மாடு பூந்தோட்டம் ராக்கி பாய் ராக்கி பாய் கொண்டு வந்த தலைவா கொண்டு வந்தாச்சு. நம்ம மாடு மாடுனா பூந்தோட்டம் ராக்கி பாய் மாடு தலைவா மாடு லெட்டு.
சென்ற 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 சூப்பரா பண்ண சார், பிரமாதமா பண்ண. லெட்டு லெட்டு உடி. அஞ்சு செகண்ட் எழுபத்தி எட்டு பாயிண்ட், அஞ்சு செகண்ட் எழுபத்தி எட்டு பாயிண்ட். அண்ணா மாடு விடுங்க ஒரு நிமிஷம். அண்ணா மாடு விடாத, அண்ணா மாடு விடாதண்ணா, மாடு விடாது இருந்தா மாடு விடாது. நான் பண்ண ஒரு நிமிஷம் டிஜிட்டல். ஆ மாடு விடாத, மாடு விடாத, மாடு விடாத, மாடு விடாதப்பா. ஆ ஓகே போடு உருப்பா சார், செக் பண்ணிக்கோங்க சார். சார் ஒரு ஏழு ஏழு சார். சார் குழம்பந்தில் இருக்கிற சார், ஏழு சார். ஆ சார், ஆ சூப்பர் சார், அருமை சார். ஆ ஒரு சார், மாடு ஒரு சார்.
பெரிய சூறாமலை காலபைரவ உருப்ச வாரிசு வாரிசு காக்கும் கடவுள் கால பைரவா. பெரிய சூறாமலை காக்கும் கடவுள் கால பைரவா கொண்டு வந்தவா கொண்டு வந்தாச்சு. அழகாக அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய மாடு பெரிய சூறாமலை கால பைரவா வாரிசு தட்டுவிடு சென்றா.
ஆ left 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 centre centre centre. ஏ வினோத் சூப்பரா போடு வினோத். லெஃப்ட் லெஃப்ட் உடி. அஞ்சு செகண்ட் பத்து பாயிண்ட், அஞ்சு செகண்ட் பத்து பாயிண்ட். ஏ வாழ்த்துக்கள் தலைவா, பெரிய சோழமலை கால பைரவ குரூப்ஸ் வாழ்த்துக்கள் தலைவா. சூப்பரா போச்சு சின்ன கண்ணு. ஆ
நான் சேர்ந்து போடா வர மாடுக்கு சேர்ந்து போடு. மேல இருக்கு தலைவா மேல இருக்கணும். ஆஹா ஆ பார்த்து கொண்டீங்க. அப்பா பாப்பாரப்பட்டி சர்தார் குப்சா காடு வெட்டி குரு காடு வெட்டி குரு அன்பு சாம்ராஜ்யம் அன்பென்றால் உயிரை கொடுப்பான். அப்போ ஐயாயிரம் காலை அழகாக அற்புதமாக திரும்பமாக ஓடக்கூடிய மாடு அப்பா பாப்பாரப்பட்டி சர்தார் குப்சா காடு வெட்டி குரு காடு வெட்டி குரு. கண்ணால தேசத்தில காவேரி ஓடத்து காட்டு சிங்கம் பிறந்ததடி ஈசம் வெட்டி மீச வச்சு ஈரத்தை நெஞ்சிலே பறி புள்ளி தோத்ததில்லடி. கட்டி விடவா கட்டி விடாச்சி பாப்பாரப்பட்டி சர்தார் குப்சா காடு வெட்டி குரு
வேலாயி வேலாயி வேற கொடுத்த வேலாயி.
வீரப்ப பார்த்ததுண்டா.
சென்ற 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 சார் சென்ற சார். அஞ்சு செகண்ட் ஐம்பத்தி மூணு பாயிண்ட், அஞ்சு செகண்ட் ஐம்பத்தி மூணு பாயிண்ட்.
அடுத்த நம்பர் அடுத்த நம்பர் சுக்கு காப்பி குரூப் ராஜராஜ சோழன் சேர்ந்து போடு தலைவா சேர்ந்து போடு. டோக்கன் நம்பர் நூத்தி அறுபத்தி ஒண்ணாம் காலை சுக்காப்பி குரூப்ஸ் ராஜராஜ சோழன் ராஜராஜ சோழன். நான் பிசு போடுனா பிசு கட்டு தலைவா பிசு கட்டு. சுக்காப்பி குரூப்ஸ் ராஜராஜ சோழன் சேர்ந்து போடு தலைவா சேர்ந்து போடு. நான் சின்ன சின்ன பசங்க திருட ஆரம்பிக்காத தயவுசெய்து வெளியே போ வெளியே போ தலைவா போடு கையா மாடு. டோக்கன் நம்பர் நூத்தி அறுபத்தி ஒண்ணாம் காலை சுக்காப்பி ராஜராஜ சோழன் கொண்டு வா தலைவா, கொண்டு வந்தாச்சி அழகாக அற்புதமாக.
ஏய் மோகன ஏவரா சேஸ்தாவா புள்ள right side right side சுக்கு காப்பி குரூப்ஸ் ராஜ ராஜ சோழ அழகேச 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 அண்ணனுடைய மாடு. சுக்கு காப்பி குரூப்ஸ் ராஜ ராஜ சோழ. ஆனா சின்ன சின்ன பசங்க யாரும் மந்திரம் நிக்காதீங்க, மந்திரம் யாரும் நிக்காத தலைவா. சின்ன சின்ன குழந்தைங்க யாரும் நிக்காதீங்க, மந்திரம் யாரும் நிக்காத தலைவா. ஆமா ஆ நம்பர் நூத்தி எண்பத்தி ஒன்னு நம்பரா நூத்தி எண்பத்தி ஒன்னா?